இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அதிமுக அமைச்சர் அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள் ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையைப் பற்றி நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன் அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும் நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது அலங்கோலம் ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி தமிழகத்துல திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்தில் கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பிட்ராக எடப்பாடி பழனிசாமி மீடியம் பிட்ராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர் லோவஸ்ட் பிட்ராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன பிட்டிங்க எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது இது அகந்தை இது அகந்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழத்து தமிழர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள் தூக்கி எறியப்படுவீர்கள் நான்காவது இடம் கூட கிடையாது இரண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க ஒரு உண்மையை சொல்றேன் எதற்காக எனக்கும் அதிமுக தலைவர்களுக்கும் சண்டை இதனால் தனிப்பட்ட வாக்கியால் பிரச்சனையா மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க அதிமுக கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா நம்முடைய கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க நீங்களும் வாங்க நான் போலான் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும் என்னுடைய பற்றி எப்படி எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி பேசினாரோ மானமுள்ள அண்ணாமலை கூட்டணி கட்சி தலைவராக எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது தவழ்வதை பற்றி ஒருத்தருடைய பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் மாச மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் எப்படி வர வேண்டும் எப்படி அரசியல் இருக்க வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் என்கிற பாடம் எடுக்க நான் உண்மைதான் நான் சேரவில்லை உண்மைதான் நான் ஒன்றிய தலைவராக நான் பணியாற்றவில்லை உண்மைதான் நான் மாநாட்டு தலைவராக பணியாற்றவில்லை நான் இந்த கட்சியிலே உங்களை போன தொண்டனாக சேர்ந்தது முதல் இரண்டு திராவிட கட்சிகளையும் அப்புறுத்த வேண்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டாவது மோடியினுடைய ஆட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இரண்டு தான் ஒரு ஈர்ப்பு இருக்கலாம் அத்வானி ஐயா வாஜ்பாய் ஐயா சாம் பிரசாத் தேசியம் ஆன்மீகம் தெய்வீகம் வலிமையான ஒரு கட்சி இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய கட்சி நான் கரப்ட் பார்ட்டி பெண்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி சாதாரண மனிதனை தலைவராக்கக்கூடிய கட்சி எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு பார்வை இருக்கும் எனக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருந்த பார்வை தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளையும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் இந்த கட்சியிலே தொண்டனாக சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களே இருக்காங்களே தங்கமணி வேலுமணி போன் பண்ணி டெல்லியில சொல்லுங்க கட்சியில் சேர்ந்த பொழுது நிபந்தனை இல்லாமல் சேர்ந்த தொண்டனாக எந்த ஒரு பொறுப்பு வேண்டும் கேட்கவில்லை பதவி வேண்டும் கேட்கவில்லை ஒன்றை விட்டு விட்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்லி காட்டவில்லை இரண்டு திராவிட கட்சிகளும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் தொண்டராக இருக்க வேண்டும் என்று வந்தேன் இந்த கட்சி எப்படி எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குதோ எனக்கும் ஒரு பொறுப்பு பெரிய பொறுப்பு பொறுப்பு சின்ன கிடையாது உங்க வேணா மேடையின் மீது அமர்ந்திருக்கிற நீ பொதுச்செயலராக இருக்கலாம் ஆனா ஆனால் அமர்ந்திருப்பதால் இவர்களுக்கு நான் சேவகம் செய்யக்கூடிய சேவகன் அதான் எங்கள் கட்சிக்கும் அடிப்படையிலே உங்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் தரக்குடி எடப்பாடி இதெல்லாம் தெரியாது அதனாலதான் அன்பு சகோதர சகோதரிகளை ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழித்து கட்ட வேண்டும் இருக்கணும் நம்ம சிந்தனையில தேக்கம் இருக்கக்கூடாது இருக்க வேண்டும் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டு பேரையும் ஒழிச்சு கட்டணும் இரண்டு பேரும் நமக்கு பரம் எதிரிகள் என்ன திமுக வந்து கொள்ளையடிச்சு அவனுடைய கட்சிக்காக சொந்தக்காரங்க ஆடிட்டர் வச்சு சேர்த்தி வைப்பான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சம்பந்தி மூலமாக கொள்ளடிச்சு அவர் ஒரிசால பீகார்ல ஜார்க்கண்ட்ல மைன்ஸ்ல சேர்த்து வச்சுக்குவார் ரெண்டு பேருக்கு அடிப்படை வித்தியாசம் மற்றபடி இந்த கட்சிக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை அதனால அன்பு சொந்தங்களே உங்களோட மறுபடியும் வைக்கக்கூடிய வேண்டுகோள் நாம் எல்லோரும் துடித்து கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டு இருபத்தி ஆறை தவிர வேறு ஒரு வாய்ப்பு இல்லை என்பது நம் எல்லோருடைய கருத்து காலம் கணிந்திருக்கிற காலம் கணிந்திருக்கிறார்